இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில்
Ramraj Tissue Dhoti Shirts.
தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தி, கனமழை காரணமாக இன்று நடைபெறவிருந்த சென்னை பல்கலைக்கழக தேர்வுகள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. கனமழை காரணமாக இன்று நடைபெறவிருந்த சென்னை பல்கலைக்கழக தேர்வுகள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. மாற்று தேதி பின்னர் அறிவிக்கப்படும் என சென்னை பல்கலைக்கழக நிர்வாகம் அறிவித்துள்ளது. முன்னதாக பாரதிதாசன் பல்கலைக்கழகம், Annamalai பல்கலைக்கழக தேர்வுகளும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக அண்மை செய்தி வெளியாகியுள்ளது. கனமழை காரணமாக இன்று நடைபெறவிருந்த சென்னை பல்கலைக்கழக தேர்வுகள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. மாற்று தேதி பின்னர் அறிவிக்கப்படும் என சென்னை பல்கலைக்கழக நிர்வாகம் அறிவித்துள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் ராதிகா இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ராதிகா, சென்னை பல்கலைக்கழக தேர்வுகள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக அண்மை செய்தி தற்போது வெளியாகி கொண்டிருக்கின்றன. மேலும் இது தொடர்பான தகவல்களை நீங்கள் பதிவு செய்யலாம்.
வணக்கம் திவ்யா. வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று புயலாக வலுப்பெற்றிருக்கிறது. இதன் காரணமாக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் உள்ள பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக சென்னையை பொறுத்தவரையில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் செங்கல்பட்டிலும் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் திருவள்ளூர் மாவட்டங்களில் பள்ளி, கல்லூரி என இரண்டுக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்ட நிலையில் சென்னை பல்கலைக்கழகத்தின் தேர்வுகள் ஒத்திவைக்கப்படுவதாக சென்னை பல்கலைக்கழகத்தின் பதிவாளர் தரப்பிலிருந்து தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இதற்கு முன்னதாக Annamalai பல்கலைக்கழகம் மற்றும் பாரதிதாசன் பல்கலைக்கழகங்களின் தேர்வுகள் ஒத்திவைக்கப்பட்ட நிலையில் சென்னை பல்கலைக்கழகத்தின் பருவத் தேர்வும் தற்போது ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. கனமழை தொடர்ந்து நீடிக்கும் என்பதால் இதற்கான மாற்று தேதி அறிவிக்கப்படாமல் இருக்கிறது. கனமழையின் தாக்கம் குறைந்த பிறகு இன்று நடைபெறவிருக்கும் அந்த தேர்வுக்கான மாற்று தேதி அறிவிக்கப்படும் எனவும் சென்னை பல்கலைக்கழக தரப்பிலிருந்து தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. திவ்யா.
தகவல்களுக்கு நன்றி ராதிகா.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில்.
Ramraj Tissue Dhoti Shirts.